இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அங்க அவங்க வராங்க, அங்க மேல இருக்கும் போதே கத்துறான், இஷ்டத்துக்கு கத்துறான். கீழ இருந்து திமுக ஒழிக, திமுக ஒழிக, திமுக ஒழிகன்னு கத்துறான் கீழ இருந்து எல்லாம். பத்து புள்ளி அஞ்சு எங்கே, பத்து புள்ளி அஞ்சு எங்கே, பத்து புள்ளி அஞ்சு எங்கன்னு யாரை கேட்கணும்னா எடப்பாடி பழனிசாமி கேட்கணும் பத்து புள்ளி அஞ்சு எங்கன்னு.
வேண்டும் வேண்டும், பத்து புள்ளி அஞ்சு ஒதுக்க வேண்டும், பத்து புள்ளி அஞ்சு ஒதுக்க வேண்டும்.
உனக்கு பத்து புள்ளி அஞ்சுன்னா என்னன்னு தெரியாது, இவனுங்களுக்கே தெரியலையே, அப்பனும் புள்ளிக்கும் அன்புமணிக்கே தெரியலன்னா பாவம் அந்த பசங்க நாம என்ன சொல்றோம்? அதாவது தளபதிக்கே வன்னியர்னா பிடிக்காதான். வாயில நல்லா வருது அன்புமணி, வாயில நல்லா வருது, மனுஷனை வைத்து சோறா தோன்ற சீமான் அவன் சாப்பிடறான் பாரு, bjp ஆர் எஸ் எஸ் அந்த மாதிரி நீ இப்ப சாப் நீ முதல் முதல்ல எம்பி ஆனது, உனக்கு எம்பி பதவி பிச்சை போட்டது திமுக, உனக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி பிச்சை போட்டது திமுக. தளபதி ஸ்டாலின் வன்னியர்களுக்கு விரோதியா? இந்த வார்த்தை இன்னொரு முறை அன்புமணி வன்னியர்கள் திமுக விரோதி திருப்பி விட்ட செருப்பால் அடிவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொட்டிமணி, ஊழல் மணி, ரவுடி மணி, மணி அன்புமணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அன்புமணிக்கு சாவு மணி. King three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நேற்று பிப்ரவரி ஒன்றாம் தேதி மறைந்த வணக்கத்துக்குரிய வன்னியர் சங்க தலைவர் ஜே குரு அவர்களின் பிறந்த நாள் விழா, ஜெயந்தி விழா. அவருடைய பிறந்த நாள் விழா முன்னிட்டு நேற்றைக்கு அவர் பிறந்த ஊர் காடுவெட்டியில், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே காடுவெட்டியில் அவருடைய நிலத்தில் அவருடைய நிலத்திலே அவருக்கு சிலை வைக்கப்பட்டது. சிலை வைத்து சிலை சிலை திறப்பு விழா, ஜே குரு அவர்களுடைய மாவீரன் ஜே குருனுடைய சிலை திறப்பு விழா நடைபெற்றது. அந்த விழாவிற்கு மாவீரன் ஜே குரு, வன்னியர் சங்க தலைவர் மாவீரன் ஜே குருனுடைய குடும்பத்தினர், அவருடைய மகள், அவருடைய மகன்கள் இந்த சிலை திறப்பு விழாவுக்கு வருகை தர வேண்டும் என்று மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர், அரியலூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களையும், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன் அவர்களையும், சிதம்பரம் நகரமன்ற தலைவர் அண்ணன் செந்தில்குமார் அவர்களையும் அழைத்தார்கள் சிறப்பு அழைப்பாளராக. நீங்கள் வந்து சிலையை திறந்து வைத்து இந்த விழாவிலே சிறப்பிக்குமாறு வேண்டுகோள் விடுத்தார்கள். அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று தலைவர் தளபதி கூட சென்று வாருங்கள், ஜே குரு அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துங்கள் என்று தலைவர் தளபதி அவர்கள் கூட மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவரோடு தெரிவித்தார். அண்ணன் சிவசங்கர் அவர்கள் நேற்றைக்கு சென்றார். காடுவெட்டியில குரு அவர்களுடைய மாவீரன் மாவீரன் குரு அவர்களுடைய நிலத்துல அவர் சிலை திறப்புவிழாக்கு அவர் அங்க போனாரா. அந்த சிலையை அங்க மாலை அணிவித்து மரியாதை தெரிவிச்சாங்க. அவங்க ஜே குரு அவர்கள் குடும்பத்தினருடைய மகள் மகன்கள்லாம் அமைச்சர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன் அவர்களுக்கும் சிதம்பரம் நகரமன்ற தலைவர் செந்தில்குமார் அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து மாலை மரியாதை செய்தார்கள். செய்துவிட்டு அங்க அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது அங்க வந்த கூட்டம், இந்த பாமக கூட்டம் எல்லாம் இளைய தலைமுறை தான், அன்புமணியால் தவறாக வளர்க்கப்பட்டவர்கள். இது ஒரே ஒரு சான்றிதழ். நேற்றைக்கு மாவீரன் ஜே குரு அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவிப்பதற்கு சென்ற பொழுது அங்கே திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், சிதம்பரம் நகரமன்ற தலைவர் செந்தில் ஆகியோரை எந்த அளவுக்கு கண்டித்து கோஷம் எழுப்பினார்கள் என்று சொன்னால், அதை நீங்க சோசியல் மீடியால அவங்களே பதிவிட்டுருக்கலாம், பார்க்கலாம். அது பெருமையா பதிவிட்டிருக்காங்க. கத்துறானுங்க, அவன் இஷ்டத்துக்கு கத்துறானுங்க அப்படியே. ஏன்னா அன்புமணியினுடைய வழிகாட்டுதல் இப்படி நடந்துச்சு. ஏன்னா அன்புமணி பண்றதே இப்ப அராஜகத்தனமான, சர்வாதிகாரத்தனமான, போக்கிரித்தனமான, ஒரு ரவுடித்தனமான, ஒரு களவாணித்தனமான அரசியல் தானே. ஏன்னா பசங்களை இப்படி தவறா எடுத்துட்டு போறான் பாருங்க. அந்த அங்க அவங்க வராங்க, அங்க மேல இருக்கும்போதே கத்துறான், இஷ்டத்துக்கு கத்துறான். கீழ இருந்து திமுக ஒழிக, திமுக ஒழிக, திமுக ஒழிகன்னு கத்துறான் கீழ இருந்து எல்லாம். ஆமா, எல்லாம் காலையிலே மப்பு மந்தாரமா இருக்கிறாங்க. இவங்க பூரண மதுவிலக்கு கொண்டு வராங்களா? முதல்ல நான் அதான் நான் ஏற்கனவே அன்புமணிக்கு சொன்னேன், முதல்ல பூரண மதுவிலக்க நீ வந்து உன்னுடைய பாட்டாளி மக்கள் கட்சியில முதல்ல நீ பூரண மதுவிலக்கு கொண்டு வா. அங்க அமைச்சர் அங்க அந்த அந்த பீடத்துல நிக்கிறார், சிலகிற அந்த பீடத்துல நிக்கிறார், கத்துறான் கீழ இருந்து திமுக ஒழிக, திமுக ஒழிக, திமுக ஒழிக, திமுக ஒழிக, பத்து புள்ளி அஞ்சு, பத்து புள்ளி அஞ்சு, திமுக ஒழிக, பத்து புள்ளி அஞ்சு குடு, பத்து புள்ளி அஞ்சு எங்க, பத்து புள்ளி அஞ்சு எங்க, பத்து புள்ளி அஞ்சு எங்க, பத்து புள்ளி அஞ்சு எங்கன்னு யாரை கேட்கணும்னா நம்ம சமூக வன்னிய சமூக மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி பத்து புள்ளி அஞ்சு தரேன்னு சொல்லி ஏமாத்தின எடப்பாடி பழனிசாமி கேட்கணும் பத்து புள்ளி அஞ்சு எங்கன்னு. அவங்க கூட சேர்ந்து நாங்க தான் வன்னியருக்கு புடங்க போறோம், நாங்க தான் வன்னியருக்கு தலைவர், நாங்க தான் வன்னியருக்கு புழுத்த போறோம்னு சொல்ற ராமதாஸ் அன்புமணி கேட்கணும் பத்து புள்ளி அஞ்சு எங்க, பத்து புள்ளி அஞ்சு எங்க. ஏன்னா அவங்க தான் நம்மளை ஏமாத்தினாங்க. எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னால, எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னால பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டோன்னு ஏமாத்தி ஃப்ராடு வேலை four twenty four twenty eight forty வேலை வாங்கி அப்பாவி வன்னிய சமூக மக்களை ஓட்டை வாங்கிக்கிறானுங்க. அது முறைப்படி பண்ணணும். கோர்ட்ல தள்ளுபடி பண்ணிட்டான். அத்தை இருந்தாலும் அன்புமணி தூக்கி திமுக மேல பழி போடுறான். முதலமைச்சர் ஸ்டாலின் தான் தள்ளுபடி பண்ணிட்டாருன்னு வாய்க்கு லக்குவாடிக்கும் போய் பேசினான். வன்முறையே நம்பி இன்றைக்கு அப்பாவி வன்னிய சமூக இளைஞர்களை வன்முறையிலே தள்ளி அவங்களையும் எதிர்காலம் கேள்விக்குறியாக்கிட்டான் அன்புமணி. அன்புமணி கூட எதிர்காலம் காலிதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அன்புமணிக்கு சாவு மணி அடிப்பார்கள் வன்னிய சமூக மக்கள். என்ன அவர் அந்த அமைச்சர் வந்து போலீஸ் பாதுகாப்பா கூப்பிட்டு வராங்க. நம்ம ஒன்னும் அங்க சும்மா ஒரு பத்து பேர் தான் போயிருப்பாங்க நம்ம கட்சிக்கார். அவர் யாரும் வேணான்ட்டார். மாண்புமிகு அமைச்சர் சிவசங்கர் யாரும் வேணாம். போயிட்டு வந்தா அங்க அவரோட பேர் சுத்திக்கின்னு கலாட்டா பண்ணி கத்துறான். நான் தான் சொல்றேன், போத கத்துறானுங்க கத்தி பத்து புள்ளி அஞ்சுன்னு. அவங்க குடும்பத்தில் இருக்கிற அவங்க பசங்களே தடுத்து அமைச்சர் கூட்டம் வந்தாங்க, போலீஸ் வந்தாங்க. அவரு கேஷுவலா எடுத்துக்கினார். மாண்புமிகு அமைச்சர் சிவசங்கர் கேஷுவலா எடுத்துன்னு சிரிச்சுன்னு கார்ல உக்காந்து எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு அவரு எம்எல்ஏ சேர்மன் அண்ணன் செந்தில்குமார் எல்லாம் அவங்க கிளம்பி போயிட்டாங்க. நான் சொல்ல வருகிற செய்தி, இது நியாயமா? ஒரு அமைச்சர் வந்தா இப்படிதான் கலாட்டா பண்றதா? அது என்ன பாட்டாளி மக்கள் கட்சி நிகழ்ச்சி? அது பாட்டாளி மக்கள் கட்சி நிகழ்ச்சினா நாங்க வந்திருக்க போறது இல்ல. பாட்டாளி மக்கள் கட்சி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வன்னியர் சங்கத்து நிகழ்ச்சியா? அது மாவீரன் ஜே குரு அவர்களின் குடும்ப நிகழ்ச்சி. அவங்க குடும்பத்தினர் முறைப்படி அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களை அழைத்தார், எம்எல்ஏ காசோ கண்ணன் அவர்களை அழைத்தார், நகரமன்ற தலைவர் அண்ணன் செந்தில்குமாரை அழைத்தார். வாங்க, நீங்க தான் வந்து சிலை திறக்கணும், நீங்க தான் வந்து எங்க அப்பாவுடைய சிலைக்கு மாலை வச்சு நீங்க கௌரவப்படுத்தணும், நீங்க வந்தா எங்களுக்கு கௌரவம். வன்னிய சமூக மக்களுக்கு நல்லது பண்ண ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், மாண்புமிகு தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் தலைவர் தளபதி ஸ்டாலின். எனவே நீங்க வரணும்னு கூப்பிட்டு அவங்க கூப்பிட்டாங்க. எங்க அமைச்சர், எங்க எம்எல்ஏ, எங்க சேர்மன் போனாங்க. அவங்க கூப்பிட்டு it is their family function, it's not P M K function or Vanniyar Sangam function, it is their family function, J Guru family function. அவங்க அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு எங்களை கூப்பிட்டா நாங்க போறோம். வரவேணான்னு சொல்றதுக்கு நீங்க யாரா பாடுஸ், நீங்க யாரா வரவேணான்னு சொல்றதுக்கு? அவங்க கூப்பிட்டாங்கன்னு எங்க அமைச்சர் போனா அங்க என்னடா வந்து கலாட்டா பண்றீங்க? கத்துறான் ஒருத்தங்க, பாமக துண்டு போடுன்றான். யாருக்கு? நம்ம அமைச்சர்களுக்கு. எல்லாம் பாமக துண்டுலாம் போடும், நீங்க போட்டுங்கடா, நீங்க போட்டுங்க, எங்களுக்கு திமுக துண்டு. அதுதான் தமிழர்களின் அடையாளம், அதுதான் திராவிட இனத்தின் அடையாளம். திமுக துண்டு கருப்பு சவுப்பு. தலைவர் கலைஞர் ரத்தத்தால் அந்த சவுப்பை வச்சாரு. பாமக துண்டு போடணுமா? அவனுங்க கத்துறாங்க, அவனுங்க ஒண்ணு கட்டு காட்டு மிராண்டித்தனமா.
காட்டு மிராண்டித்தனமா பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சு. அவனுக்கு பத்து புள்ளி அஞ்சுன்னா என்னன்னு தெரியாது. பத்து புள்ளி அஞ்சு அதை எப்படி அந்த பத்து புள்ளி அஞ்சு வந்து நம்ம வாங்கணும், எப்படி பத்து புள்ளி அஞ்சு ஒதுக்குவாங்கன்றதும் அவனுக்கு தெரியாது. இவனுங்களுக்கே தெரியலையே, அப்பனும் புள்ளிக்கும் அன்புமணிக்கே தெரியலன்னா பாவம் அந்த பசங்க நம்ம என்ன சொல்றோம்? கத்துறான், திமுக ஒழிக, திமுக ஒழிக, திமுக ஒழிகன்றான். இவன் சொல்றான் அன்புமணி சொல்லி கொடுத்தது. சிவசங்கர் வரும்போது திமுக ஒழிகன்னு சொல்லு, பத்து புள்ளி அஞ்சு கீழே கலாட்டா பண்ணுங்கன்னு. இதெல்லாம் வந்து தொடர்நடிகை அரசியல், தற்கூரி அரசியல், களவாணி பையன் அரசியல் அன்புமணி நீ பண்றது. இப்படிலாம் பேச தப்பே கிடையாது. நேருக்கு நேரா மோதியா ஒரு அமைச்சர் வரும்போது நீ வந்து கலாட்டா பண்ணிட்ட, இப்ப நீ பெரிய ஆள் ஆயிட்டியா, உன்னை ரவுடி ரவுடி பையன், அராஜகம், என்னன்னா பொறுக்கித்தனமான அரசியல் பண்றானே அன்புமணி சொல்லி உன்னதான் காரி துப்புறாங்க எல்லாரும். நம்ம சமூக மக்களே சொல்றேன், இவ்வளவு மோசமான முதலமைச்சர் பார்த்ததே இல்லையா. இவர் எத்தனை முதலமைச்சரை பார்த்துட்டாருன்னு எனக்கு தெரியல. இவரு மோச தளபதி சொல்றான் அந்த ஆளு. அதாவது என்னன்னா, நம்ம தளபதிக்கு வன்னியர்னா பிடிக்காதான். நம்ம அதாவது தளபதிக்கு வன்னியர்னா பிடிக்காதான். அவர் வந்து ஆன்டி வன்னியர். அவரு அவர் வன்னியர்னா அவருக்கு பிடிக்காது. அதனாலதான் நமக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கலங்க. நம்ம சமூக மக்கள்லாம் படிச்சு முன்னேறிடுவாங்க இல்லையோ. வாயில நல்லா வருது அன்புமணி, வாயில நல்லா வருது. மனுஷனை வயிற்றுக்கு சோறா தோன்ற வன்னியர்களுக்கு திமுக விரோதியா? திமுக ஒழிகன்னு சொல்ல சொன்ன சொன்னியா அந்த பசங்களை யாரடா சொல்றவர் திமுக ஒழிகன்னு? அப்ப அதிமுக வாழ்கன்னு சொல்றியா? இல்ல நீ bjp கிட்ட கூலி வாங்கி சாப்பிடுறியா? bjp ஆர் எஸ் எஸ் கிட்ட அந்த சீமான் அவன் சாப்பிடுறான் பாரு, bjp ஆர் எஸ் எஸ். அந்த மாதிரி நீ இப்ப சாப்பிட்டேன்னா உன் மேலதான் கேஸ் இருக்குது அன்புமணி, உன் மேலதான் கேஸ் இருக்குதே. அந்த மருத்துவக் கல்லூரி ஒதுக்குறதுல எத்தனாயிரம் கோடி ஊழல் பண்ணிக்கிற சிபிஐ பட்டேலா நீதிமன்றத்துல தூங்குது. நாளைக்கு லஞ்சா போடி தட்டி எழுப்பிடுவாருப்பா. பெட்ட வக்காளி ஜெயிலுக்கு போக வேண்டியதான், ஜெயிலுக்கு போக வேண்டியதான். அதனால தானே போய் நாங்க போய் கிடக்குற அவன்கிட்ட துட்டு வாங்கிக்கின்னு பத்து புள்ளி அஞ்சு கொடுக்க வேண்டியவை அவன் யார்கிட்ட கேட்கற? நாங்க அதுக்கெல்லாம் முறையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எனக்கு தெரியும். அரசியல் பண்றா பாருங்க எப்படி, எந்த மாதிரி கேப் தர தரமா கேப் மாதிரி தரமான அரசியல். யார் திமுக ஒழிக? அப்ப அண்ணா திமுக வாழ்கன்றியா, bjp வாழ்கன்றியா, ஆர் எஸ் எஸ் வாழ்கன்றியா, எவன வாழ்கன்ற? திமுக ஒழிகவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இதே உங்களுடைய தந்தை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இருபது விழுக்காடு கேட்டு எம்பிசி பட்டியலில் வன்னியர்களை சேர்க்க வேண்டும் என்று ஏழு நாள் தொடர் சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்த பொழுது அதில் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் பங்கேற்கவில்லை. ஒட்டுமொத்த வன்னிய சமூக மக்கள், வன்னிய சமூக மக்கள் வாழுகிற பகுதிகளில் ஒட்டுமொத்த வன்னிய சமூக மக்கள் இது பொது பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு களத்தில் இறங்கினார்கள். இதை அடக்க வேண்டும் என்று சொன்னால் துப்பாக்கி சூடு நடத்தென்று அன்றைக்கு அதிமுக ஆட்சி உத்தரவிட்டு துப்பாக்கி சூடு நடத்தி இருபத்தி ஒன்னு அப்பாவி வன்னியர்கள் மாண்டு போனார்கள். துப்பாக்கி குண்டுகளுக்கு மார்புகளை பரிசாக பெற்றுக் கொண்டு மண்ணிலே வீரமரணம் அடைந்தார்கள். அந்த இருபத்தோரு சமூக நீதி போராளிகளுக்குத்தான் ஒரு சில நாட்களுக்கு முன்னால் விழுப்புரத்திலே மணிமண்டபம் கட்டி சிலை திறந்தார் தலைவர் தளபதி ஸ்டாலின். யாருடா திமுகக்கு, யாருடா வன்னியருக்கு விரோதி? திமுகவை ஒளிகன்றிய யாருடா வன்னியருக்கு விரோதி? அன்னைக்கு சுட்டு சாகடிச்சாங்க. அப்போ தலைவர் கலைஞர் ஆட்சிக்கு வந்து அவங்களுக்கு எம்பிசி தர இருபது பர்சன்ட் விழுக்காடு தரம் சொல்லி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆட்சிக்கு வந்த உடனே எத்தனை முறை நான் பேசுறேன்? நம்ம கிங் த்ரீ சிக்ஸ்டில இருபது முறை பேசியிருப்பேன். எண்பத்தி ஒன்பதுல தலைவர் கலைஞர் ஆட்சிக்கு வந்த உடனே இருபது விழுக்காடு கொடுத்த எம்பிசி பட்டியல வன்னியர் சமுதாயத்தை சேர்த்தார். வன்னியர் சமுதாயத்தை எம்பிசி பட்டியல சேர்த்தார். நமக்கு மட்டும் கொடுத்தா தள்ளுபடி பண்ணிடுவான் கோர்ட்ல, மத்த ஜாதி எல்லாம் போகும். ஒரு நூத்தி ஏழு ஜாதி, ஜாதின்னா பெரிய ஜாதி இல்ல, பாப்புலேஷன் கம்மியா இருக்கிற ஜாதி, மைனாரிட்டி கம்யூனிட்டிஸ், மைனாரிட்டி. நம்மளுக்கு எம்பிசி, வன்னியர்களுக்கு எம்பிசி கொடுக்கணும்ன்றதுனால அவங்களுக்கும் கொடுத்து அதோட சேர்த்து நமக்கு கொடுத்துட்டாரு. அன்புமணி, நீ முதல் முதல்ல எம்பி ஆனது, உனக்கு எம்பி பதவி பிச்சை போடுறது திமுக, உனக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி பிச்சை போடுறது திமுக. இன்னைக்கு வன்னியர் சமூக மக்கள் அந்த தியாகத்தை கௌரவிக்க வேண்டும் என்று இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு சமூக நீதி போராளிக்கு விழுப்புரத்திலே மணிமண்டபம் கட்டி சிலை திறந்து வன்னியர் சமூகத்தின் மிகப்பெரிய தலைவர் முதல் முதல் உதய சூரஜ் சின்னத்திலே நின்ற ஏ கோவிந்த சமலுக்கு சிலை திறந்து நம் வன்னியர் சமூகத்தின் மக்களுக்கு எவ்வளவு நன்மை செய்திருக்குது திமுக மட்டும் செஞ்சிருக்குது. திமுக வன்னியர்களின் விரோதியா? திமுக ஒளிகையா? என்னடா அரசியல் பண்ற அன்புமணி, என்னடா அரசியல் பண்ற? தளபதி ஸ்டாலின் வன்னியர்களுக்கு விரோதியா? இந்த வார்த்தை இன்னொரு முறை அன்புமணி வன்னியர்கள் திமுக விரோதி திருப்பி விட்ட செருப்பால் அடி வாங்குவேன். எவ்வளவு கேசனா போடு, எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணு, எவ்வளவு போராட்டம் பண்ணு, யாரை பத்திர சொல்ற திமுக விரோதின்னு? நீ எங்களை எதிர்த்து அரசியல் பண்ற, எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு போ. அங்க போய் கலாட்டா பண்ணி பத்து புள்ளி அஞ்சு திமுக ஒழிக, திமுக ஒழிக, திமுக எவன்லாம் ஒழிகன்னு சொன்னானோ அவனுக்கெல்லாம் திமுகவே கல்லறி கட்டிடுச்சு. யாரெல்லாம் திமுக எதிர்த்தாங்களோ, யாரெல்லாம் கலைஞர் எதிர்த்தாங்களோ அத்தனை பேரு கல்லறைக்கு போன பிறகுதான் கடைசியில அம்மையார் செல்வி ஜெயலலிதா கூட இரங்கல் கடிதத்தை எழுதிட்டு தான் முத்தமிழர் டாக்டர் கலைஞர், வன்னியர்களுக்கு வாழ்வளித்த கலைஞர், வன்னியர்களை எம்பிசி பட்டியல சேர்த்த கலைஞர், வன்னியர்களின் விடிவெள்ளி, வன்னியர்களின் பாதுகாவலர், வன்னியர்களின் காவலர், வன்னியர்களின் ரட்சகர் முத்தமிழர் கலைஞர் எல்லாருக்கும் கல்லறை கட்டி மணிமண்டபம் கட்டி இரங்கல் கடிதம் வச்சு மலர் வச்சு பிறகுதான் அவர் ஓய்வெடுக்கிறதுக்கு போனார் மெரினா கடற்கரையில. அதே ராசிதான் தலைவர் தளபதி ஸ்டாலின், தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற வாழும் பெரியார், வாழும் அண்ணா தலைவர் தளபதிக்கு அதே ராசிதான். திமுக ஒழிக. இந்த பத்து மாசம் தான் இந்த எலெக்ஷன் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு, கூட்டணி ஆச்சு, மயிறு புடுங்குவேன். தமிழ்நாட்டுல நிரந்தரம் திமுக ஆட்சி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில திமுக வெற்றி வரும். தலைவர் தலைமை தான் மீண்டும் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் நாளை தமிழகம். ஆனா udhayanithi stalin தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அன்புமணி உனக்கு சாவுமணி. அண்ணா வளர்த்த கட்சி இன்னைக்கு தளபதி தலைவர் திமுக வன்னியர்களுக்கு விரோதியா? வாயில புழுவுலம், நான் நடுரோட்ல சொர்ணாய் கட்டி சாவ, வாய்க்கு லக்கோ அடிக்கும். இதுக்கெல்லாம் பாடம் உனக்கு. திமுக யார் பதவிக்கு வந்தாலும் இவனு சொல்றது அன்புமணி பார்த்து பேச. ஐயா போட்ட பிச்சை. அண்ணன் சிவசங்கர் எதனா பேசினா நீ அமைச்சராகிறதுனா ஐயா போட்ட பிச்சை. மாண்புமிகு அமைச்சர் சேலம் அண்ணன் ராஜேந்திரன் எதனா பேசினா ஐயா போட்ட பிச்சை. நல்ல வாயில ஒரு எங்க தலைவர் தளபதி கொடுத்தாரு, ஐயா போட்ட பிச்சையா? என்ன ஐயா பிச்சை? அவர் முதலமைச்சரா இருந்தாரா பிரதமரா இருந்தாரா? எங்க தளபதி கொடுக்குறாரு. திமுக வலிமை மிக்க அமைச்சர்கள் எத்தனை பேர்? மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன், மாண்புமிகு அண்ணன் சிவசங்கர், மாண்புமிகு அண்ணன் வேங்கையின் மைந்தன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், மாண்புமிகு அண்ணன் சேலம் ராஜேந்திரன் அமைச்சர் பதவி கொடுத்தாருன்னா உங்க ஐயா சொல்லி கொடுத்தாரா?
தளபதி கொடுத்தாரு, அன்னைக்கு கலைஞர் கொடுத்தாரு, அன்னைக்கு தளபதி கொடுத்தாரு. வன்னியர் சமூகத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் நீங்க என்ன நீங்க என்ன எங்களுக்கு சொல்றது. அந்த சேலத்துல ஒரு மேட்டூர் ஒரு எம்எல்ஏ யாரை பார்த்தாலும் களவாணி பையன் களவாணி பையன் வந்தாலும் அந்த ஆள் தான் நம்பர் ஒன் களவாணி பையன், அருளோ என்ன வந்தாலும் பேரு. உட்காந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு, நாங்க தான் எல்லாம் பண்ணோம் வன்னியர் சமூக மக்களுக்கு. வன்னியர் சமூக மக்களை சொல்லி ஊரை ஏமாத்தி பிராடு வேலை பண்ணி சாப்பிட்டாங்க அப்பனும் புள்ளியும். இன்னைக்கு புள்ள உலகமாக பிராடாக்குறான். எங்க சமுதாயத்தின் பேரை சொல்லி இன்னைக்கு ஏமாத்தி வன்னியர்களை திமுகவிற்கு எதிராக திசை திரும்ப பார்க்கிற அன்புமணி, என்னைக்கும் வன்னியர்களை திமுகவிலிருந்து பிரிக்க முடியாது. நீ தானடா அந்நியன். என்றைக்கும் வன்னியர்களை திமுகவிலிருந்து பிரிக்க முடியாது. திமுக என்றால் வன்னியன், வன்னியன் என்றால் திமுக. எனவே அன்புமணிக்கு சொல்ற அதிகம் பேச தேவையில்லை. என்ன ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உனக்கு சாவு மணி, வன்னியர் சமூக மக்கள் உனக்கு சாவு மணி அடிக்க போறாங்க. இந்த ரவுடித்தனமான அரசியல் பசங்களை தவறான வழிக்கு அழைத்து அழைத்து செல்றாயே, அந்த வன்னிய இளைஞர்களே உன் கதையை முடிக்கிறாங்க அரசியல். அந்த வன்னிய இளைஞர்கள் உன் அரசியல்ல கடமுடியாம பிராடுத்தமான அரசியல் இங்க எடுபடாது. udhayanithi stalin என்கின்ற தலைவன் இந்த மண்ணிலே வளர்ந்து வருகிறார், ஞாபகம் வச்சுக்கோ. அனைத்து வன்னிய சமூக இளைஞர்களை வழிநடத்தப் போகிறவர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin. நாளைய தமிழகம் அண்ணன் udhayanithi stalin. என்ன சொல்றது? அதனால அன்புமணி ஆடுறா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உன் ஜாதி அரசியல் ஒரு இடத்துல நீ ஜெயிக்க மாட்ட, நீயே ஜெயிக்க மாட்ட. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொட்டிமணி, ஊழல் மணி, ரவுடி மணி, மயிறு மணி, அன்புமணி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் உனக்கு சாவு மணி அடிக்கப்படும். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன். குடியாத்த குமரன்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.